வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய தமிழ் தகவலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் அட்டை செல்லாமல் போக போகிறதா? UIDAI விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. 10 ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் தங்களை பெற்ற ஆதார் அட்டையை புதுப்பிக்கவில்லை என்றால் ஜூன் 14ஆம் தேதிக்குள் அவர்களுடைய ஆதார் அட்டை வேலை செய்யாது. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதள பக்கங்கள்லையும் இப்படி ஒரு போலியான செய்தி பரவி வந்திருக்கு. அதன் ஒரு அடிப்படையில் தான் இப்போ அறிக்கையின்படி இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் UIDAI இந்த ஒரு கூற்றுகளை மாற்றியமைத்துள்ளது. அதாவது இந்த ஒரு செய்தி உண்மையல்ல அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு போலியான செய்தி என்றும் விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அதே போல மேலும் இப்படி ஒன்றும் நடக்காது என்றும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆதார் அட்டைகள் புதுப்பிக்கப்படவில்லை என்றாலும் அவை தொடர்ந்து செயல்படும் என்றும் UIDAI கூறியுள்ளது. ஆதார் அட்டை தொடர்பான இந்த போலி செய்திகள் சில நாட்களுக்கு முன்பு வேறு ஒரு செய்தியின் காரணமாக உருவானதாக கூறப்படுகிறது. ஆதார் விவரங்களை புதுப்பிப்பதற்கான காலக்கெடு ஜூன் 14ஆம் தேதி வரை மத்திய அரசு நீட்டித்துள்ளது மக்களே. முன்னதாக மார்ச் 14ஆம் தேதி வரை காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் UIDAI இந்த இலவச ஆன்லைன் ஆவண பதிவேற்ற வசதியை ஜூன் 14ஆம் தேதி வரை நீட்டிச்சிருக்கிறாங்க மக்களே. இது ஆதார் அட்டைகள் புதுப்பிக்கப்படவில்லை என்றாலும் கூட ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு இது செல்லாது என்ற ஒரு தகவல் வதந்திக்கு வழிவகுத்தது. ஆனால் மக்கள் தங்களுடைய ஆதார் எண் ஆன்லைனில் புதுப்பித்திருந்தால் மட்டுமே இலவச அப்டேட் செய்ய வசதி வந்து கிடைக்கும் மக்களே. நேரில் போயிட்டு நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு உங்களிடம் பணமானது வசூலிக்கப்படும் மக்களே. அதனால் நீங்கள் ஆன்லைன் மூலியமாக முடிஞ்ச அளவுக்கு ஆதாரை அப்டேட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆதார் கார்டானது ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஆதார் கார்டானது செல்லாது அப்படின்றது முழுக்க முழுக்க போலியான தகவல் மக்களே. உங்களுடைய ஆதார் கார்டு செல்லாது அப்படின்னு யார் கூறினாலும் நீங்கள் நம்ப தேவையில்லை, மக்களும் அச்சப்பட தேவையில்லை மக்களே. நன்றி.